ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நமது கர்மாவை உடைப்பதில் தானங்களுக்கு தனி இடம் உண்டு. தானம் செய்வதால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொன்னாலும் எல்லோராலும் தானத்தை செய்ய இயலாது. ஆனால் அவரவர் சக்திக்கு ஏற்ப தானங்கள் செய்யலாம். நாம் பலனை எதிர்பார்த்து தானம் செய்தால் எந்த பலனும் இல்லை. நாம் மனதார எந்த தானத்தை செய்தாலும் கஷ்டங்கள் விலகி புண்ணியம் கிடைக்கும். பொதுவாக தானங்களில் பல வகை உண்டு. தானத்திலேயே சிறந்த தானமாக சொல்லப்படுவது அன்னதானம். எத்தனையோ கோவில்கள் ஏறி இறங்கினாலும் பசியால் வாடும் பலருக்கு உணவிடுவதே பலரின் பாவங்களை தீர்க்கின்றது. இதுவே உண்மை. அன்னதானம் என்பது இல்லாதவர்களுக்கு, உணவற்ற ஏழைகளுக்கு பசிக்கு உணவளிப்பதே அன்னதானமாகும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். பசி வந்தால் ஒருவன் தன்னிலை இழப்பான். எனவே நாம் வழங்கும் அன்னதானம் அவர்களின் பசியை போக்குவதுடன் நமக்கு ஆசீர்வாதமும் புண்ணியமும் கிடைக்கும். மனிதர்களுக்கு எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் எதிலும் முழுமையாக திருப்தி அடைய மாட்டார்கள். மனமானது ஒன்றை பெற்றுவிட்டால் அடுத்தவைக்கு ஏங்கும். ஒரு மனிதனுக்கு போதும் என்ற மனப்பான்மை அளிப்பது அன்னதானம். பசித்த ஒருவன் சாப்பிடும்பொழுது மட்டும்தான் வயிறு நிறைந்தவுடன் மனமும் நிறைகிறது. பெரிய அளவில் காசு பணம் போட்டு செய்வது மட்டுமல்ல அன்னதானம். தண்ணீர் இல்லாமல் தாகத்தில் தவிப்பவருக்கு ஒரு சொம்பு தண்ணீர் கொடுப்பதும் அன்னதானமே. பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நாம் செய்யக்கூடிய அன்னதானம் நமக்கு மட்டும் புண்ணியத்தை சேர்ப்பது கிடையாது. நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியர்க்கும் இது புண்ணியத்தை சேர்க்கும். வாயில்லா ஜீவன்களுக்கும் அன்னதானம் செய்யலாம். மனிதர்களுக்கு நாம் எப்படி அன்னதானம் செய்கின்றோமோ அதே போல வாயில்லா ஜீவன்களுக்கும் அன்னதானம் செய்வது நல்லது. நாம் சாப்பிட்ட பின் மீதம் வைக்கும் ஒரு கைப்பிடி உணவை வாயில்லா ஜீவன்கள் உண்டாலும் அதுவும் அன்னதானத்தில் சேரும். வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் செய்யக்கூடிய அன்னதானம் விஷ ஜந்துக்களிடமிருந்து நம்மை காக்கும் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. குறிப்பாக காக்கை குருவிகளுக்கு பசுக்களுக்கு உணவளிப்பது மிக சிறந்த பலனை தரும். அன்னதானம் செய்யும்போது தண்ணீருடன் செய்தால் மட்டுமே அது முழுமையடையும். காக்கை குருவிகளுக்கு இரை வைக்கும்போது தண்ணீர் வைக்க வேண்டும்.
மனிதர்கள் எதையுமே நேரடியாக சொன்னால் செய்ய மாட்டார்கள். எல்லாவற்றையும் சாஸ்திர சம்பிரதாயங்களாக சொல்லும்போதுதான் அவர்களுடைய மனதில் நல்ல விஷயங்கள் ஆழமாக பதிகின்றன. அதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் பாவ கணக்கு புண்ணிய கணக்கு என்று கூறியுள்ளனர். அன்னதானம் செய்தால் கிடைக்கும் பலன்கள். அன்னதானம் செய்வதன் மூலம் முன் ஜென்ம கர்ம வினைகள் மற்றும் இப்பிறவியில் செய்த பாவங்கள் விலகும். இது தானத்தில் உயர்ந்ததாக கருதப்படுவதால் அளவற்ற புண்ணியத்தை சேர்க்கும். அன்னதானம் செய்வதால் தரித்திரம் விலகி செல்வம் பெருகும். பிறருக்கு உணவளிக்கும் போது ஏற்படும் மன நிறைவு நிலையான மகிழ்ச்சியை தரும். அன்னதானம் செய்பவர்களின் வாழ்க்கையில் பசிப்பினி வராது. இறைவனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பெறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.